வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். உக்ரைன் காசாவில் புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த போப் பிரான்சிஸ் வேண்டுகோள். உக்ரைன் மற்றும் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு போப் பிரான்சிஸ் வேதனை தெரிவித்துள்ளார். அங்கு புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உக்ரைனில் மரணமடைந்தவர்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனியர்கள் விவகாரத்தில் சமரச தீர்வு ஏற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆர்மா சுவிஸ் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் சுவிஸ் ட்ரோன்களின் பயன்பாடு தொடர்பில் விவாதம். சுவிட்சர்லாந்தில் ஆளில்லா விமானங்களை உருவாக்குவது குறித்து தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் சுவிஸ் பாதுகாப்பு கொள்முதல் அமைப்பு ஆர்மா சுவிஸ் விவாதித்துள்ளது. சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான ட்ரோன்களின் உருவாக்கம் ஆயுதப்படைகளின் இலக்கு இரண்டாயிரத்து முப்பதுக்கு இணங்க உள்ளது. இந்த தாக்குதல்களை வெற்றிகரமாக தடுக்க சுவிட்சர்லாந்து செயல்படுவதன் மூலம் அதன் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜார்ஜியாவில் ஆட்சி மாற்றம் அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவு சேவை குற்றச்சாட்டு. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையில் பிளவுகளை ஏற்படுத்தும் வகையில் ரஷ்யா செயற்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜார்ஜியாவில் ஆட்சி மாற்றம் திட்டமிடப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் வெளிநாட்டு உளவு நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. புலனாய்வு அமைப்பின் அறிக்கைக்கு அமைய ரஷ்யாவுக்கும் அதன் பாரம்பரியமாக மேற்கத்திய சார்பு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை பாதிக்கும் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. போரை முன்னெடுக்க முடியாமல் திணறும் ரஷ்யா, ஐரோப்பாவில் முன்னெடுக்கப்படும் சதி நடவடிக்கை. உக்ரைன் போரை தொடர்ந்து முன்னெடுக்க போதிய படைகளின்றி ரஷ்யா தவித்து வருவதாக நேட்டோ தெரிவித்துள்ளது. உக்ரைனில் பாரிய தாக்குதலை தொடங்க ரஷ்யாவிடம் ஆயுதங்கள் மற்றும் படையினர் இல்லை என நேட்டோவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவில் உக்ரைனுக்கான ஆதரவை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் படுகொலை சதிகள், நாசவேலைகள் மற்றும் தீவைப்பு போன்ற ஒரு ரகசிய பிரச்சாரத்தை ரஷ்யா மேற்கொண்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஜூலியா நவல்னாயாவை கைது செய்ய ரஷ்ய நீதிமன்றம் உத்தரவு. மறைந்த ரஷ்ய எதிர்க்கட்சி அரசியல்வாதி அலெக்சி நவால்னியின் மனைவியான யூலியா நவல்னாயாவை இரண்டு மாதங்கள் கைது செய்ய மொஸ்கோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு வெளியே வசிக்கும் நவல்னயா தீவிரவாத குழுவில் பங்கேற்றதாக நீதிமன்றம் குற்றம் சாட்டியது. அவர் நாட்டில் காலடி எடுத்து வைத்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் குழந்தைகளுக்கு அடிப்படை கொடுப்பனவு திட்டத்திற்கு அமைச்சர் எதிர்ப்பு. ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குழந்தைகளின் வறுமையை நீக்குவதற்கு தற்போதைய சமூக நல அமைச்சர் குழந்தைகளுக்கான அடிப்படை பண உதவியை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளார். எனினும் தற்போதைய நிதி அமைச்சர் இந்த கூடுதலான குழந்தைகளுக்கான பண உதவிக்கு தான் முதலீடு செய்ய மாட்டேன் என கருத்து தெரிவித்துள்ளதாக தகவல் பரவியுள்ளது.
பாரிஸில் கோர விபத்து, பலர் படுகாயம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் பதிமூன்றாம் வட்டாரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த டிராம் ஒன்றும் பேருந்து ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பிரித்தானியாவில் மஞ்சள் வானிலை எச்சரிக்கை. பிரித்தானிய வானிலை ஆராய்ச்சி மையம் இன்று முதல் நாளை வரைக்கும் உயிருக்கு ஆபத்து மஞ்சள் வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பிரித்தானியாவில் ஒரு மாதத்துக்கு பெய்ய வேண்டிய மழை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்துள்ளதால் வானிலை ஆராய்ச்சி மையம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது.